மூதூர் பிரதேச செயலக பிரிவின் கீழுள்ள இக்பால் நகர் கிராம உத்தியோகத்தர் பிரிவு மக்களுக்கான நடமாடும் சேவை கடந்த புதன்கிழமை பதினான்காம் தேதி இக்பால் நகர் பல்தேவை கட்டிடத்தில் இடம்பெற்றது. மூதூர் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் பிரதேச செயலாளர் ஃபிர்னாஸ் இஸ்மாயில் தலைமையில் இந்த நடமாடும் சேவை நடைபெற்றது. இதன்போது காணி ஆவணம் தொடர்பான ஆலோசனை, அஸ்வெசும அரசாங்க கொடுப்பனவுகள் தொடர்பான ஆலோசனைகள், இறப்பு பிறப்பு பதிவுகளுக்கான வழிகாட்டல், மக்களின் குறைபாடுகளை கேட்டறிதல், ஆயுர்வேத வைத்திய சேவை என பல சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டன. இவ்நடமாடும் சேவையில் மூதூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு சேவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலடிக்கு சென்று மக்களுக்கு சேவை வழங்கும் இவ்நடமாடும் சேவையானது ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது.